ஏய், உனக்கு என்ன பிரச்சனை?
நீ என்னைக்கு வேலைக்கு சேர்ந்தியோ அன்னைக்கு வீட்டில் சரியா இருக்க மாட்டேன்ற, ஓர திமிரு திமிரா ஆடுற, பேசுகிற. நீ கெட்டு போன காரணமே இவங்க தான்.
ஏய்,
நானா? என்ன கொடுத்துற நீ?
இங்க பாரு, தேவையில்லாம அவ மேல பழி போடாத.
என்ன பழி போடாத? உன்னை யார் வேலைக்கு வர சொன்னது? உனக்கு வேலை உனக்கு வரவேன்னு தானே சொன்னேன் நான்.
எஸ், நீ என்ன சொல்றது வேலைக்கு?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
வசந்தா,
கஷ்டப்படுறவங்க எத்தனை முட்டை சாப்பிடுவாங்க? எத்தனை முட்டை சாப்பிடுவாங்க?
நீயே சொல்லு.
சார்.
ரெண்டு அவுச்ச முட்டையா சாப்பிடுவாங்க கஷ்டப்படுறவங்க?
எங்க பாரேன்.
காலையில வந்து ரெண்டு அவுச்ச முட்டை அவுச்சு தின்ட்டு வரா. எனக்கு ஒரு ஓடு கூட இல்லை, அவுச்ச முட்டையில இருக்கிற ஒரு மேல இருக்கிற தோல் கூட கிடையாது.
வசந்தா, வசந்தா, சேலரி எப்போ போடுவார் சாரு?
ம், சொல்லு ராதா. 1ஆம் தேதி போட்டுருவாரு ராதா.
கண்டிப்பாக 1ஆம் தேதி போட்டுருவாரா?
ஆ, எப்பயுமே எவ்ரி மந்த்து 1ஆம் தேதி போட்டுருவாரு.
ம்.
இன்னும் ஒன்றும் குறலையோ?
இல்லை, எனக்கு வரல, கமிட்மெண்ட் இருக்குது, அதனால சார் கேட்குறேன்.
இன்னைக்கு 5 தானே, இன்னைக்கு போட்டுருவார் ராதா. சார் எப்பயுமே 1ஆம் தேதி ஆனால் போட்டுருவாரு.
ம்
ஒருவேளை அவர் ஏன்னா வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்திருந்தா 5ஆம் தேதிக்குள்ளே போட்டு விட்ருவாரு.
ம்.
இன்னைக்கு கண்டிப்பாக உனக்கு வந்துடும்.
சார், அதை நம்பி தான் நான் உட்காந்துட்ருக்கேன் சார். நீ கேட்பன்றதுனால தான்.
இல்லை இல்லை, வந்துடும் வந்துடும். ஆல்ரெடி சார் எடுத்து பிளான் பண்ணிட்டுருப்பாரு.
ம், சரி, நீ எதுக்கும் சொல்லி வை என்ன.
ஈவினிங்குள்ளே கொடுத்துருவாரு உனக்கு. நான் சொல்லவே தேவையில்ல ராதா.
மேடம் ராதா கிட்ட வாங்க பேசிக்கலாம்.
ம்.
வாங்க சார்.
எங்கே எதுக்கு வந்த?
என்னது இதெல்லாம்?
ஏ, என்னது இதெல்லாம்?
மேடம் இவளுக்கு எதுக்கு நீங்கள் வேலை வாங்கி கொடுத்தீங்க?
ஏன் சார்?
இவ வேலைக்கு சேர்ந்ததுலேருந்து வீட்டில் திமிரா பேசிக்கிட்டு இருக்கேன்.
சார் ஒரு நிமிஷம் உட்காருங்க.
கொஞ்சம் நீங்கள் கம்முன்னு இருக்கீங்களா? நான் 5 நிமிஷம் பேசிட்டு போயிடுறேன். நான் தேவையில்லாமல் பேச விரும்பல.
இப்போ இங்கே எதுக்கு வந்த?
சரி சரிங்க சார், சைலண்டாக பேசுங்க.
ஒரே நிமிஷம். என்ன, நீ என்னைக்கு வேலைக்கு சேர்ந்தியோ அன்னைக்கு வீட்டில் சரியாக இருக்க மாட்டேன்ற, ஓர திமிரு திமிரா ஆடுற, பேசுகிற.
ஏய், உனக்கு என்ன பிரச்சனை?
நீ கெட்டு போன காரணமே இவங்க தான்.
ஏய்,
நானா? என்ன கொடுத்துற நீ?
இங்க பாரு, தேவையில்லாம அவ மேல பழி போடாத.
என்ன பழி போடாத? உன்னை யார் வேலைக்கு வர சொன்னது? உனக்கு வேலை உனக்கு வரவேன்னு தானே சொன்னேன் நான்.
எஸ், நீ என்ன சொல்றது வேலைக்கு?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
நீ வேலைக்கு போக மாட்டே, என்ன வேலைக்கு?
நான் சொல்லாம வேறு யார் சொல்லுவா உனக்கு?
Hello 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 brother, brother please.
madam கொஞ்சம் என்ன இந்த பாருங்க, என்னைக்கு உங்க கூட சேர்ந்தாங்களோ அன்னைக்கே அந்த உங்களுக்கு திமிரு வந்துருச்சு.
எதுக்கு என்னாச்சு
இங்க பாரு.
உங்களால் தான் அந்த பொண்ணு கெட்டு போயிருக்கா.
பிரதர்?
உங்களை யார் வேலைக்கு சேர்த்து விட சொன்னது?
பிரதர் அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஏய், பொம்பளை கிம்பளை நாங்க பேசிடு.
அவ கஷ்டப்படுறா, அதனால நான் சேர்த்து விட்டேன். இப்போ அதனால என்ன ஆயிடுச்சு? அவ வேலைக்கு தானே வந்துட்டு இருக்கா.
கஷ்டப்படுறேன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க பாத்தீங்களா வந்து?
சார்
ஏய்
இல்லை, நீங்க பாத்தீங்களா?
நீங்களும் வேலைக்கு போக மாட்டீங்க
வசந்தா,
கஷ்டப்படுறவங்க எத்தனை முட்டை சாப்பிடுவாங்க? எத்தனை முட்டை சாப்பிடுவாங்க?
நீயே சொல்லு.
சார்.
ரெண்டு அவுச்ச முட்டையா சாப்பிடுவாங்க கஷ்டப்படுறவங்க?
எங்க பாரேன்.
காலையில வந்து ரெண்டு அவுச்ச முட்டை அவுச்சு தின்ட்டு வரா. எனக்கு ஒரு ஓடு கூட இல்லை, அவுச்ச முட்டையில இருக்கிற ஒரு மேல இருக்கிற தோல் கூட கிடையாது. வெறும் சொத்தை தின்ட்டு வந்து நிக்கிறேன் நான்.
ஏய், ஆபீஸ்ல ரவி, ஆபீஸ்ல வந்து சத்தம் போடாத ரவி, ஏன்னா மானம் போகுது ரவி.
இவ்வளவு போய் கஷ்டப்படுறேன்னு அசால்ட்டா பேசிட்டு இருக்கீங்க. நீ பேசாத.
Sir sir
என்ன பேசுற?
ரவி, நீ எதனா வம்பு இழுக்க வந்திருக்கியாங்க?
ஏய், உன்கிட்ட எதுக்கு நான் உன்னை வம்புன்னு நினைச்சாலும் வீட்லயே வந்து வேணாம், இது ஆபீஸ்ன்னு பாக்குறேன்.
எதனா உனக்கு பிளானா? ரவி, இங்க ஒரு என்ன மரியாதையா பாக்குறாங்க ரவிங்க.
சார் ரவி பிரதர் ப்ளீஸ், இங்கே அவளை வேலைக்கு சேர்த்து விட்ருங்க.
என்ன சொல்லுங்க
என் பேரும் கெட்ட பேர் ஆகும். தயவுசெய்து எதுவாக இருந்தாலும் வெளியில் போய் பேசுங்க.
மேடம், உங்க பேர் என்ன?
வசந்தா.
அது கெட்ட பேர் கிடையாது, நல்ல பேர் தான் அது. அது என்ன?
சார் நீங்கள் காமெடி பண்ணுற மூடில் இருக்கீங்க.
இல்ல இல்ல நான் என்ன இல்ல இல்ல நான் கேட்கிறேன், உங்களுக்கு அப்படி பேர் கெட்டு போற மாதிரி இருந்தா உங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருந்தா அதுல வச்சுட்டு வாங்க, உங்க பேரை கெட்டு போகாது.
அவளை இங்கே கொண்டு வந்து விட்டுட்டுனா சார் எங்களுக்கும் மேலே அதிகாரிகள்.
சாயந்தரம் போனா எடுத்துக்கங்க. அதனால தான் சொல்றேன், அவளுக்கும் எனக்கு தான் பேச்சுவார்த்தை.
ரவி,
அது வீட்டில் சார்.
நீங்க பேசணுன்ற அவசியம் எல்லாம் இங்க கிடையாது.
சார் நீங்கள் இந்த இடத்த விட்டு வீட்டில் போய் பேசுங்க.
அப்ப அனுப்பி விடுங்க இவளை, இவளை ரிசைன் பண்ணிட்டு வர சொல்லுங்க என் கூட.
சார் நீங்களே வேலைக்கு போக மாட்டிருக்கீங்க, அப்புறம் அவளும் வேலைக்கு வரக்கூடாதுன்னா எப்படி அவ வேலைக்கு போவா?
மேடம், என்னைக்குமே ஆண் சிங்கம் வேட்டையாடாது மேடம். பெண் சிங்கம் வேட்டையாடிட்டு வந்தா ஆண் சிங்கம் சாப்பிடும்.
எந்த உலகத்தில் இருக்கீங்க சார் நீங்கள்?
நான் சிங்கம்.
ஏய் நானும் பாத்துட்டு இருக்கேன், உனக்கு என்னதான் பிரச்சனை?
என்ன எந்த உலகத்தை? உனக்கு என்ன பிரச்சனை?
வந்துட்டு அங்க பேசிட்டு இருக்க.
அவங்க பின்னாடி அவங்க எதுக்கு சண்டைக்கு வராங்க என்கிட்ட?
நீ எதுக்கு இங்க வர?
நீ எழுந்துரு முதல்ல.
நீ எதுக்கு இங்க வந்த? எது என் வேலைக்கு ஆப்ப வைக்கிறதுல இருக்க?
ஓ, கம்ப்யூட்டர்ல உட்காந்த உடனே மேடம்க்கு அப்படியே தலைகால் புரியலையோ?
ஏன் நாங்களும் இதெல்லாம் பார்க்க கூடாதா?
ஊர்ல உங்க அப்பா கம்ப்யூட்டர் சம்பளம் தானே வித்துருந்தான்.
இங்க பாரு, எங்க அப்பா கிப்பான்னு பேசினா அவ்வளவுதான், வாயில் நல்லா வந்துரும்.
என்ன சரி, உங்க சித்தப்பாவை பத்தி பேசுறேன்.
Sir Ravi sir, Ravi sir,
பன்னி மேய்க்கிறான் தானே உங்க சித்தப்பன்.
சார் கேமரா இங்க பாரு, தேவையில்லாம பேசாத. இவ்வளவு நேரம் உனக்கு மரியாதை கொடுத்து
நான் கேட்கிறேன், பன்னி மேய்க்கிற குடும்பத்துக்கு என்ன ஹேர் ஸ்டைல் ஃப்ரீ ஹேர்? உங்க அம்மா கீரை தானே விற்கிறாங்க.
Ravi sir please sir.
மேடம், நீங்க தயவு செஞ்சு கம்முன்னு இருந்துருங்க, உங்க மேல நல்லா மரியாதை இருக்கு.
Sir இது office sir, please.
Sister, தயவு செஞ்சு கம்முன்னு இருங்க சிஸ்டர்.
Office sir
நான் மட்டும் என்ன மேடம், இந்த ஆபீஸ் இல்லாம சினிமா தியேட்டர் நான் சொன்னேன்.
please sir. இந்த மாதிரி
அவன்
என்ன சொல்லிக்கிட்டே இருக்கீங்க ஆபீஸ் ஆபீஸ்ன்ட்டு.
4 பேர் வேலை செய்கிறாங்க சார்.
வசந்தா, அவங்களுக்கு என்ன காண்டுனா அவங்களுக்கு வேலை கிடைக்கல. சோ எனக்கு நல்ல வேலை கிடைச்சிருச்சுல, நல்ல ஒரு போஸ்டிங்கு, நல்ல கை நிறைய சம்பாதிக்கிறேன்ல, நல்ல கை நிறைய சம்பாதிக்கிறேன், அதனால அவங்களுக்கு காண்டு, வேற ஒண்ணுமே இல்லை.
ஆமா, பெரிய அப்படியே எஸ்ஐ போஸ்டிங்கு. கை நிறைய சம்பாதிக்கிறேன்னா பிச்சை எடுக்கிறீங்க கோயில்ல, அதுதான் கை நிறைய சம்பாதிப்பாங்க சில்லறைய.
நீ தான் பிச்சை எடுக்க வந்திருக்க, பிச்சை எடுக்க தான் நீ வந்திருக்க இந்த இடத்துல. ஏய் ஏன் ரவி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க நீ?
சரி, சம்பளம் எவ்வளவு மேடம் உங்களுக்கு சம்பளம்?
20,000 சார்.
20,000 ரூபாய் சம்பளம்.
ஆமாம்.
அதுல 10,000 ரூபாய் எனக்கு கொடுங்க, 10,000 ரூபாய் அங்க கொடுங்க.
அது எப்படி சார்?
ஏய்
எம்ப்ளாயிக்கு தான் தருவாங்க சார்.
ஏன்பா எனக்கு சம்பளம் போட்டாச்சா? சம்பளம் போட்டாச்சா?
போடலை சார், எம்ப்ளாய்க்கு தான் தருவாங்க. எம்ப்ளாயி இல்லாத உங்கள் மேலே எப்படி போடுவாங்க?
யார் எம்ப்ளாயி?
அவங்க தான் radha இந்த ஆஃபீஸோட எம்ப்ளாயி, ஸோ அவங்களுக்கு தான் போடுவாங்க.
ஓ மேடம், நீங்க எம்ப்ளாயியா?
ஏன்னா அப்படி கேக்குற? இல்லப்பா, மேனேஜர் மூஞ்சி உனக்கு இல்லையடா.
ஒழுக்க மரியாதை சம்பளத்தை என்கிட்ட கொடுக்க சொல்லு, என் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறீங்க நீங்க. அவ்வளவுதான் சொல்லிட்டேன் உனக்கு.
radha, ஓனர் வந்தாருன்னா வேற மாதிரி பிரச்சனை போகும் radha.
சொல்லுங்க
பாரு, இல்லைன்னா ஒரு 500 ரூபா கொடு, சரக்கு அடிக்க காசு இல்லை என்கிட்ட.
வெளியில் போய் அவரை பேச சொல்லு.
500 ரூபா கொடு, நான் போறேன்.
ரவி, என் மானத்தை வாங்காத ரவி, பிளீஸ் ரவி. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வேலைக்கு நான் வந்திருக்கேன்.
மானத்தை வாங்கலைன்னா அப்ப எனக்கு கட்டிங் போட காசு கொடு, நான் போய்கிட்டே இருக்கேன்.
எப்ப பாரு இதே பிரச்சனை தான், என்ன நிம்மதியா விடுறதே கிடையாது.
என்ன அழுது காமிக்கிறியா? என்ன ஆள் சேர்க்கிறியா அழுது?
இவனும் வேலைக்கு போறதுல என்னையும் வேலைக்கு போறதுல இதே தான் பாடு எனக்கு.
நடிக்காத radha, நடிக்காதல்ல. உன் நடிப்பெல்லாம் உனக்கு தெரியல. நீ யாரு மேடம்?
Ravi sir please sir.
அவங்கள பத்தி தயவு செஞ்சு கம்முன்னு இருக்கீங்களா மேடம்? அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியாது.
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன்.
ஏய் நடிக்காத ஓவரா.
ஏ தயவு செஞ்சு எப்படி ஓனர் கிட்ட சொல்லிடாதண்ணா.
அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. எங்க எங்க இருக்கீங்க?
Sir already அவர் சிசிடிவி கேமரா எல்லாமே இருக்கும்.
எங்க ஓனர் சார் எங்க இருக்கீங்க? ரங்கநாதன் என்ன நடிக்கிற?
இல்ல படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு தான் இப்படி இருப்பாங்கன்னு பார்த்தேன். படிச்ச முட்டாள் ஏன்டா இப்படி என் வாழ்க்கைக்கு எடுத்துட்டு இருக்க? கொஞ்சம் கூட உனக்கு அறிவுன்றதே இல்லையா?
நான் நிம்மதியாவே இருக்கக்கூடாதுல்ல?
இருக்கக்கூடாது.
நீயும் வேலைக்கு போக மாட்டே, நானும் வேலைக்கு போக கூடாது.
நீ வேலைக்கு போகக்கூடாது. நான் என்ன கேட்குறேன், வீட்டில் இருக்கிற வரைக்கும் முடியும் தானே இருக்கீங்க. அதெல்லாம் வேலைக்கு சேர்ந்த ஒன்று அப்படியே தலைமையில ஐஸ் கட்டி தூக்கி வச்ச மாதிரி ஆடுறீங்க, அப்படியே கரகம் வச்ச மாதிரி.
ஏன்டா?
Sir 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 Ravi sir
இனிமேல் வந்து வர madam, இவளுக்கு உங்களை பத்தி தெரியாது. இவ எப்படி தெரியுமா, வேலைக்கு வந்ததுல இருந்து மதிக்கிறது கிடையாது.
sir,
உங்க வீட்டுல உங்க புருஷனுக்கு சோறு வச்சுட்டு வரீங்களா?
அதெல்லாம் பண்ணி வச்சுட்டு தான் சார் வருவேன்.
எனக்கு சோறு இல்லை, சோறு இல்லை.
இங்கே பாருங்க, அது உங்கள் பிரச்சனை சார். அதான் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஓனர் வந்தாருன்னா கண்டிப்பாக ஏற்கனவே நடக்கிறதெல்லாம் சிசிடிவி கேமராவில் தெரியும். இதில் வேற சார் பார்த்தாருன்னா சார் இது
இங்க யாரும் நடக்கலையே மேடம், நின்று தானே பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஏய் ஒரு நிமிஷம் கம்முனு இரு.
ஆஃபீஸ்.
மாமா கோவம் வந்துருச்சு.
வசந்தா நான் பேசுறேன். வசந்தா இரு. உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் இந்த மாதிரி பண்ற?
200 ரூபா கொடு போறான்
என்னோட வேலைக்கு உழ வைக்கிறியா? இப்ப ஸ்கூல் ஃபீஸ் நான் எப்படி கட்டுறது சொல்லு?
காசு.
ஏன்டா இப்படி பண்ற?
200 ரூபா கொடு, இல்லைன்னா அவங்ககிட்ட வாங்கி கொடு. ஜிபே பண்ண சொல்றேன் உங்களை.
தயவு செஞ்சு நீ போயேன். உனக்கு 200 ரூபாய் தானே நான் ஜிபே பண்றப்போ நீ கிளம்புன்னு.
பண்ணு, இப்ப பண்ணு, நான் போறேன். அதெல்லாம் இல்லை, காசை கொடு போறேன்.
நீ எல்லாம் திருந்தவே மாட்ட. நீ உன்னால எனக்கு தான் கெட்ட பேரு.
300 ரூபா பண்ணு. சைடிஸ் கேர் தருவான், உங்க பணம் தருவான்.
நான் கொஞ்சமாவது பொறுப்பு இருக்காடா உனக்கு?
பொறுப்புலாம் கிடையாது.
டேய் பசங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டலடா, வீட்டுல மல்லிகை சாமான் வாங்கல, கடன்காரர்லாம் வீட்டாண்ட வந்து நிக்கிறாங்க.
அது எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது. வந்து நின்னா உட்கார சொல்லு, சேரை போட்டு.
ஏன் இப்படி நக்கலா பேசிட்டு இருக்க?
நான் நக்கலாக தான் பேசுவேன்.
உனக்கு மானம் சூடு சொர்ணம் எதுவுமே இல்லையா?
இல்லை முடியாது, நான் தெய்வமாக தான் இருப்பேன்.
கொஞ்சமாவது மனுஷனா இரு. சீ, தெய்வத்துக்குள்ள உன்னை சேர்க்காதஎன்ன?
400 ரூபா அனுப்பு, ஓவரா பேசிட்டு.
என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? 10 பைசா கிட்ட போடா.
இன்னொரு வார்த்தை பேசினா ஏறிக்கிட்டே போகும் 100 100ன்ட்டு.
ரவி ஓனர் பாத்துட்டு இருப்பாங்க ரவி.
என்ன அவரே வர சொல்லு, என் கூட சைடிஸ் போடுறதுக்கு ஆள் கிடையாது, வந்து கட்டிங்க போட சொல்லு உங்க ஓனரை.
அவ எனக்கு அவ
Ravi
நானும் பாத்துட்டு இருக்கேன், ஓவரா எகின்னு இருக்கேன். மானம் கிட்ட கேள்வி கேட்பேன், வெளியே கிளம்புடா போடா.
நான் எது ஓ அசிங்கப்படுத்துறியா? ஏய் வெள்ள வாடி, நான் யாருன்னு காட்டுறேன் உனக்கு.
சாரிமா, சாரி வசந்தா, என்னால இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது.
என்ன சாரி வசந்தா, புடவை வசந்தா, சுடிதார் வசந்தான்னு சொல்லிக்கிட்டு என்ன?
sir, Ravi sir, உங்களுக்கு நான் ஒரு சிஸ்டராக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். தயவு செய்து வெளியே போங்க.
ஏன் பிரதரா சொல்லுங்க.
நீங்கள் என் பிரதர், அதனால தான் உங்ககிட்ட இவ்வளோ பொறுமையாக பேசுகிறேன். இல்லை வேறு மாதிரி ஆக்ஷன் எடுப்பேன்.
இல்லைன்னா ஆக்ஷன் எடுக்கிறீங்கன்னா ஏரியா இன்ஸ்பெக்டரை.
தயவு செய்து வெளியே போய் பண்ணுங்க
செக்யூரிட்டி செக்யூரிட்டி
செக்யூரிட்டி இல்லம்மா, செக்யூரிட்டி.
ஏதோ ஒண்ணு நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்றேன்.
இது கூட தெரியல.
உனக்கு நல்லா தெரியுதா?
சார்.
தெரியும்.
ப்ளீஸ், அவ தானே உங்களுக்கு ஜிபே அனுப்பிட்டால.
சரி பண்ண எங்க பண்ணலையே, 500 ரூபா பண்ண சொல்லுங்க.
உங்கள் ஃபோனை எடுத்து பாருங்கள் சார். அனுப்பிட்டா சார். தயவுசெய்து கொஞ்சம் போங்க சார்.
இருக்காது, ஆபீஸே இருக்காது.
வாங்க சார், வாங்க சார்.
மோசமானவன் நான் தெரியும்ல.
சரிங்க சார்.
ஆ.
Okay sir.
அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை?